செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட இலங்கையிலே பல விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மக்கள் மத்தியில் அச்சுறுத்தலான சம்பவங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவை தொடர்பான பல மேலதிகமான தகவல்களைத்தான் இன்றைய நாளில் நாங்கள் பார்ப்பதற்கு இருக்கின்றோம். இன்று காலை வேளையிலே 19 வயதுடைய இளைஞன் கல்கிசை கடற்கரை வீதியிலிருந்து துரத்தி செல்லப்பட்டு அவர் படுகொலை செய்யப்படுகின்ற ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. காலி வீதிக்கு வந்தபோது துப்பாக்கிதாரிகள் நடு வீதியிலே வைத்து மனிதாபிமானமற்ற முறையில் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்தார்கள். இலங்கையிலே தொடர்ச்சியாக ஜனவரி மாதத்திலிருந்து இன்று வரைக்குமான காலப்பகுதியிலே சுமார் 42 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாக போலீஸ் தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்படியாயின் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காலியின் பொது வீதியில் இடம்பெறுகின்ற போது அந்த சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்குலைந்து விட்டதா, அல்லது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியவர்கள் இந்த விடயத்திலிருந்து தவறி இருக்கின்றார்களா என்கின்ற சந்தேகம் எல்லோரிடமும் இருக்கின்றது. குறிப்பாக பொதுமக்கள் மத்தியில் இப்படியான சம்பவங்கள் பெரும் அச்சுறுத்தலையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ன நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார், முப்படைகளின் தலைவராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி இந்த விடயங்களில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள், தேசிய மக்கள் சக்தி அரசு இந்த விடயத்தில் ஒரு முழுமையான கவனம் செலுத்தவில்லை என்று பொதுமக்களுடைய ஆதங்கம் இருக்கின்றது. குற்றவாளிகளாக இருந்தால் அவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வழங்கப்பட வேண்டும். தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூடு என்பது மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் பெரும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இந்த சம்பவமானது எதிர்வரும் காலங்களில் தொடர்ந்து கொண்டு செல்லுகின்ற போக்குத்தான் இருக்கும் என்கின்ற பார்வையும் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. சென்னையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி தரையிறங்கிய பின்னர் சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையிலிருந்து இலங்கை விமான நிலையத்துக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கின்றது. இந்த பறப்பில் ஈடுபட்டு அங்கு தரையிறங்கிய விமானத்தில் மிகவும் ஆபத்தானவர் என்று கருதப்படக்கூடிய அல்லது சந்தேகிக்கப்படக்கூடிய ஐவர் தரையிறங்கி இருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்பில் சற்று கவனம் எடுக்குமாறு கூறப்பட்ட போது விமானம் தரையிறங்கி 15 நிமிடமாகிவிட்டது. அவர்களை இப்போது அந்த கைது செய்வதா அல்லது நடவடிக்கை எடுப்பதா என்பது சாத்தியமில்லை அல்லது அது நடைமுறைக்கு ஒவ்வாத காரியம் என்கின்ற பதிலினை அங்கிருக்கக்கூடிய விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய விமான பாதுகாப்பு இயக்குனர் ஏர் மார்ஷல் ஓய்வு பெற்ற அதிகாரி அபேசிங்க கூறியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கின்றது, ஊடகங்களுக்கு கூறியிருப்பதாக. அதில் வருகை தந்தவர்கள் தொடர்பில் இன்னும் ஒரு ஐயப்பாட்டையும் ஊடகத்தின் தரப்பில் முன்வைக்கப்படுகின்றது. அதில் வருகை தந்தவர்கள் சந்தேகிக்கப்படுகின்ற விதமாக காஷ்மீர் பகுதியிலே இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலோடு தொடர்புபட்டவர்களாக இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் இந்திய தரப்பால் கூறப்பட்டிருக்கின்றது. அவர்கள் இப்போது இலங்கைக்குள் வந்துவிட்டார்கள். அவர்களை கைது செய்ததான எந்த ஒரு தகவலையும் அரசு தரப்பில் கூறவில்லை. ஆனால் அரசு இந்தியாவிலிருந்து தகவல் கிடைப்பதற்கு தாமதமாகிவிட்டது என்கின்ற கருத்தினை கூறி இந்த விடயத்தை நிறைவுபடுத்தி இருக்கின்றது. அல்லது இந்த விடயம் நீண்டு சொல்கிறதா என்பது தொடர்பிலும் கூட பலரிடம் சந்தேகம் இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம், இலங்கையிலே இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விவகாரம் GSP plus வரி சலுகை இலங்கைக்கு வழங்க வேண்டும். இது உரிமையா சலுகையா என்று பார்க்கின்ற போது இவை சலுகை, இலங்கைக்கு வழங்கப்படுகின்ற சலுகை. இந்த சலுகை வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்பில் இலங்கை அரசுக்கு சில நிபந்தனைகளை GSP plus வரி சலுகையோடு இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் விதித்திருக்கின்றார்கள். அவை கடுமையான வரி நிபந்தனைகளாக இருக்கின்றது. இவை தொடர்பிலும் கூட அதற்கு மேலதிகமாக அமெரிக்காவிலிருந்து சில வரி சலுகைகள் கிடைக்க வேண்டும். அமெரிக்காவின் வரி விதிப்பு 44% என்கின்ற விவகாரமும் பேசப்படுகின்றது. அந்த 44% எல்லா பொருட்களுக்கும் அல்ல, அல்லது எல்லா விடயங்களுக்கும் அல்ல, அவை ஒரு குறிப்பிட்ட விடயங்களுக்கு மாற்றப்படும், அது நிரந்தரமானது அல்ல என்கின்ற ஒரு உத்தரவாதம் கடந்த வாரம் அமெரிக்கா சென்று திரும்பிய இலங்கை முக்கிய பிரதிநிதிகளுக்கு உத்தரவாதமாக அமெரிக்க தரப்பால் வழங்கப்பட்டிருக்கின்றது. 44% என்பது அனைத்து பொருட்களுக்குமான வரி அல்ல, அவற்றில் மாற்றம் வரும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற போது அமெரிக்காவிலிருந்து மாட்டிறைச்சி மற்றும் அமெரிக்க உற்பத்திகளை இலங்கைக்குள் எடுக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்கும் இலங்கை அரசாங்கம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. GSP plus பற்றி பார்க்கின்ற போது அந்த GSP plus தொடர்பிலே 2021ஆம் ஆண்டு ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. கொடுப்பதா இல்லையா என்கின்ற முடிவு எமது மக்களையும் பாதிக்கும், அதனால் GSP plus நாட்டுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் ஒழிய அவற்றை நிறுத்துவது தொடர்பில் சிந்திக்க கூடாது என்று ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கருத்து அன்றைய காலப்பகுதியில் 2021ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அன்றைய ஊடக பேச்சாளர் சுமந்திரன் அவர்களால் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளிடம் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டது. அது ஊடக பரப்பிலும் பலத்த விமர்சனங்களும் முன்னுக்கு பின் முன்வைக்கப்பட்டிருந்தது. GSP வரிச்சலுகை நீங்கள் கொடுக்க தவறுகின்ற பட்சத்தில் அது எங்களுடைய மக்களையும் பாதிக்கும் என்று கூறுகின்றார்.
GSP வரிச்சலுகை சம்பந்தமாக நாங்கள் மிகவும் அவதானமான ஒரு நிலைப்பாட்டை தான் தொடர்ச்சியாக எடுத்து வருகிறோம். அது கொடுப்பதா இல்லையா என்ற கூற்றுக்கு நாங்கள் வெளிப்படையாக ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினது கிடையாது. அது இல்லாமல் போகிற போது அந்த பொருளாதார தாக்கம் எங்களுடைய மக்களையும் பெரிதாக பாதிக்கும்.
ஆனால் அவர் நேற்றைய சந்திப்பின் பின்னர் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அந்த தகவலானது பொறுப்பு கூறலை நடைமுறைப்படுத்துதல், மனித உரிமைகளை பேணுதல், நல்லாட்சியை முன்னெடுத்தல், நல்லிணக்கத்தை உருவாக்குதல் போன்ற விடயங்களில் ஐரோப்பிய ஒன்றிய நிபந்தனைகளை நிறைவேற்றும் கட்டுப்பாட்டில் இலங்கை அரசு தொடர்ந்தும் தவறளிக்குமானால் அதற்கு வழங்கி வரும் GSP வரிச்சலுகையை ஐரோப்பிய ஒன்றியம் விலக்கிக் கொள்ளலாம். 2001ஆம் ஆண்டு இந்த வரிச்சலுகை விலக்கிக் கொள்ளப்படுமானால் மக்களுக்கு பாதிப்பு என்று கூறுகின்றார். இப்போது நீங்கள் விலக்கிக் கொள்ளலாம் என்கின்றார். சர்வதேச பிரதிநிதிகள் அவரை சந்தித்த GSP plus அதிகாரிகளிடமும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் முக்கிய பிரதிநிதிகளிடமும் இப்போது ஒரு குழப்பம் வந்திருக்கின்றது. அன்றும் இவரைத்தான் சந்தித்தோம், அன்று இப்படி கூறினால் இன்று இப்படி கூறுகிறார். இது உண்மையில் எந்த கருத்தை தாம் இதில் ஆய்வுக்குட்படுத்துவது என்கின்ற தகவல் இருக்கின்றது. இப்போதைய சூழ்நிலையில் 44 வரி வீதத்தையே விடாப்புடியாக அதுதான் முடிவென்று எல்லோரும் கூறிய போது அதிலே நெகிழ்வுத்தன்மை காட்டிய அமெரிக்கா GSP வரிச்சலுகையிலும் நிச்சயமாக நெகிழ்வுத்தன்மையை காட்டும். ஐரோப்பாவை பொறுத்தவரையிலோ அல்லது உலகை பொறுத்தவரையிலோ இன்று பெரும் சந்தைகளினுடைய பின்னணியில் இயங்கக்கூடியது சீனா. இந்த சீனாவினுடைய அழுத்தம் அல்லது பின்னணியிலே அவர்கள் கொடுக்கின்ற ஆலோசனைகளும் கூட இங்கு கரிசனை கொள்ளப்படும். சில வேளை GSP வரி சலுகை உண்மையில் இலங்கைக்கு வழங்கக்கூடாது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எம்மவர்களின் கருத்து என்பது அந்த அதிகாரிகளுக்கு குழப்பமாக இருக்கின்றது. ஒரு முறை வருகின்ற போது கொடுங்கள் என்கின்றார்கள், யோசியுங்கள் என்கின்றார்கள், அதன் பின்னர் வருகின்ற போது நிச்சயமாக நீக்கிவிடுங்கள் என்கின்றார்கள். எது நம்புவது எதனை நம்பக்கூடாது என்பதில் அவர்களிடமும் ஒரு குழப்பம் இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் GSP வரிச்சலுகை, அமெரிக்கா வரி விதிப்பெல்லாம் ஒரு அரசியல் ரீதியான அல்லது அவர்களின் நலனை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு முன்முயற்சி அல்லது ஒரு ஆயத்த வேலையே தவிர இது tamil மக்களை இதில் பகடைக்காயாக்கின்ற நிலைப்பாடுதான் இருக்கின்றது. என்று பாருங்கள், எந்த ஒரு முன்னறிவிப்போ எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்காமல் உடனடியாக பாகிஸ்தானுக்கு செல்கின்ற நீரை நிறுத்தியது இந்தியா. அதே போன்று இஸ்ரேல் என்று பாருங்கள், காசா பகுதிக்குள் செல்லுகின்ற நிவாரண வசதிகள் மற்றும் பல உப உணவு மற்றும் பல உப உதவிகளை நிறுத்தியது இஸ்ரேல். இவையெல்லாம் நிறுத்துகின்ற போது இலங்கை மீது GSP வரிச்சலுகையை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் எந்த ஒருவரிடமும் எந்த ஒரு கலந்துரையாடலும் இல்லை. தவறு என்று காணுகின்ற போது ஏன் ஐரோப்பிய ஒன்றியம் அதனை தடை விதிக்க தவறுகின்றது அல்லது அது தொடர்பில் கலந்துரையாடுகின்றது? கலந்துரையாடலுக்குரிய தேவையே இல்லை. இலங்கையில் மனித உரிமைகள் மீறல் இருக்கின்றது, பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் இன்று வரையும் தொடர்ச்சியாக சிறைகளிலே அரசியல் கைதிகளாக இருக்கின்றார்கள். அந்த பயங்கரவாத தடை சட்டத்தால் கைதுகள் தொடர்கிறது. நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கின்றது. தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூடு இடம்பெறுகிறது. tamil மக்கள், அங்கு வாழக்கூடிய மக்கள் சம உரிமையுடன் மதிக்கப்படவில்லை. அங்கு சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கின்ற அதிகாரம் அல்லது அவர்களுக்கு வழங்கப்படுகிற சம உரிமை தமிழர்களுக்கு வழங்கப்படுகிறதா? இந்த ஐரோப்பிய ஒன்றியம் GSP வரிச்சலுகை பற்றி பேசிக் கொண்டிருக்க போகின்ற போதுதான் விசேட வர்த்தமானியில் மூலம் 5000க்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பு செய்வதற்கான வர்த்தமானி வழியாக இருக்கின்றது. இப்படியான காரணங்கள் கண் முன்னே கிடக்கிறது. இது கலந்துரையாட தேவையில்லை. இப்போது கலந்துரையாடிய பிரதிநிதிகளிடம் முன்னுக்கு பின் முரணான கருத்து என்று கூறுகிறார்கள். தமிழரசு கட்சி நேற்றைய தினம் சந்தித்த பின்னர் இந்த ஒரு கருத்து தென்னிலங்கையில் பேசப்படுகின்றது. எது எவ்வாறு இருக்க போகின்றதோ தெரியாது. நடந்தவற்றை நாம் கூறியிருக்கிறோம். ஒட்டுமொத்தத்தில் இப்போது இலங்கையினுடைய பாதுகாப்பு என்பது மெல்ல மெல்ல தளர்ந்து கொண்டிருக்கின்றது அல்லது ஒரு ஆபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது என்பதைத்தான் உணர முடிகின்றது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னரும் இந்திய அரசு ஒரு எச்சரிக்கையை வழங்கியது. அந்த எச்சரிக்கையை இலங்கை முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இலங்கை அரசு மீது இருக்கின்றது. இப்போதும் கூட விமானத்தில் இருந்து 5 ஆபத்தான நபர்கள் அல்லது சந்தேகத்துக்கிடமான நபர்கள் இலங்கைக்குள் பிரவேசித்திருக்கிறார்கள் என்கின்ற தகவலை இந்திய விமானப்படையின் கட்டுப்பாட்டறை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் கட்டுப்பாட்டறைக்கு பரிமாறி இருக்கிறது. அவர்கள் வெளியே சென்று விட்டார்கள். விமானம் தரை இறங்கி 15 நிமிடங்கள் ஆகிவிட்டது என்று கூறிவிட்டார்கள். ஒட்டுமொத்தத்தில் என்ன விடயம் இப்போது நடைபெறப் போகின்றது அல்லது எந்த ஆபத்து இலங்கையை சூழுகின்றது என்பதெல்லாம் பெரும் அச்சுறுத்தலாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் சட்டம் ஒழுங்கை இலங்கை அரசு என்ன விலை கொடுத்தாவது உண்மையில் நிலைநாட்ட வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. கவனக்குறைவாக இருந்துவிட்டு மீண்டும் ஒரு அனர்த்தம் அல்லது ஆபத்து ஏற்படுவதனை அந்த மக்கள் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவில் இல்லை. அரசியலுக்காக எதுவும் நடக்கலாம் என்ற நிலை மாறி மக்களினுடைய சமாதானம் சுபீட்சம் என்பது இங்கு உறுதிப்படுத்த வேண்டும். இந்தியா முதல் முறை கொடுத்த எச்சரிக்கையை நடைமுறைப்படுத்த தவறியதன் விளைவு பெரும் துயரம் ஏற்பட்டது. இப்போதும் ஒரு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. விமான நிலையத்தில் வந்தவர்கள் எங்கு சென்றார்கள் என்று தெரியாது. இவைகள் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். என்ன இடம்பெறப் போகின்றது, எப்படி இடம்பெறப் போகின்றது என்பது தொடர்பிலான கருத்துக்கள் வெளிவர வேண்டும். GSP plus வழங்கப்படுமா வழங்கப்படாதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்காவின் 44% வரி என்பது இப்போது தளர்த்தப்படுகின்ற கலந்துரையாடல் முதல் கட்டத்தை தாண்டி இருக்கின்றது. அதே போன்றுதான் உலக வங்கியின் நிதியாக இருக்கலாம். குறிப்பாக சொல்ல போனால் உலக வங்கியிடமிருந்து இலங்கைக்கு வழங்கப்படுகின்ற நிதிகள் கூட கட்டுப்பாடுகளோடு அல்லது அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற கட்டுப்பாடுகள் நிபந்தனைகளோடு தொடர்ச்சியாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இலங்கைக்கு எல்லாம் நிபந்தனைகள் என்று கூறுவார்கள். இலங்கை அரசு அது யாராக இருந்தாலும் அந்த நிபந்தனைகளை பின்பற்ற வேண்டிய கடப்பாடு கடந்த காலத்திலும் இல்லை, இப்போதும் இல்லை, இனியும் இருக்கப் போவதில்லை என்கின்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.